உங்கள் தலைவர் லூஸு, உங்கள் தலைவர் புள்ள லூஸு, உங்கள் தலைவருடைய பேரன் லூஸு, மொத்தத்தில் உங்கள் கட்சியில் இருக்க எல்லாம் லூஸு போங்கடா. அந்த உப்பை சாப்பிட்டு தான் இந்த ராசா வந்து இந்த கொழுப்பு எடுத்து ஆடுறா போல. அது அந்த உப்புக்காவது நன்றி நினைக்கணும் இல்லையா? இன்னைக்கு காளான், இந்த காளான், இந்த தருதலை, இந்த மரக்கலண்டு போன அந்த ராசா வாயை மூடின்னு தான் நல்லது, இல்லைன்னா வாங்கி கட்டிப்பாங்க. அவ்வளோதான் சொல்கிறேன். தலை கூப்புற வந்து அவர் வந்து என்னதான் பல்ட்டி annamalai அடித்தாலும் கூட, என்னதான் வந்து ஸ்டண்ட் பண்ணாலும், இன்னைக்கு தமிழ்நாட்டில் தாராளமாக கிடைக்கிறது இன்னைக்கு கஞ்சா அப்படின்னு இதுதான் தாராளமாக கிடைக்குது. வேற என்ன வந்து குடி தண்ணீர் எதாவது கிடைக்குதா? எவ்வளோ கஷ்டம், மழை பெஞ்சிருக்கு, குடி தண்ணீர் கஷ்டப்படுறாங்க இன்னைக்கு. இப்போ வந்து BJP இருந்தது, BJP வந்து ஏற்கனவே வந்து பொதுச்செயலாளர் சொல்லிட்டாரு, நேற்றும் சரி இன்றைக்கும் சரி நாளைக்கும் சரி எப்பவும் சரி இப்போவும் சரி அப்பவும் சரி, இனிமேல் BJP உறவே கிடையாதுன்னு சொல்லி கழட்டி விட்டாச்சு. BJP வந்து தலை கூப்புற வந்து அவர் வந்து என்னதான் பல்ட்டி annamalai அடித்தாலும் கூட, என்னதான் வந்து ஸ்டண்ட் பண்ணாலும், என்னதான் வந்து மக்களை ஏமாத்துற வகையில் வந்து பல்வேறு வகையில் வந்து நடவடிக்கை எடுத்தாலும், மக்கள் ஒருபோதும் வந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரையில், வட மாநிலங்களில் வளர்ந்துருக்கலாம் BJP பொறுத்தவரையில், ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் தேசிய கட்சியாக இருக்கிற BJP பொறுத்தவரையில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாயை வந்து annamalai உருவாக்குற வழியை அதனால் வந்து BJP வந்து வளர்ச்சி அடைந்து சொல்ல முடியாது. எனவே அந்த வகையில் பார்த்தீங்கன்னா BJP பொறுத்தவரையில் வந்து ஒரு ஒரு சுமைன்ற அடிப்படையில் இன்னைக்கு ஒரு ஒரு வந்து கட்சியை பொறுத்தவரையில் ஒரு முடிவெடுத்து பொதுமக்களும் விரும்பலை, அதே போல் கட்சி தொண்டர்களும் விரும்பாத ஒரு நிலையில் இன்னைக்கு வந்து BJP இல்லாத ஒரு கூட்டணி அப்படின்ற வகையில் வந்து வர்றவங்களை வந்து நாங்கள் ஏன் வந்து வேணான்னு சொல்லுவோம்? வர்றவங்கள வேணான்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ வந்து அதிமுகவுக்கு வந்து வரலாறு எல்லாமே உண்டு. பல காலகட்டங்களில் வந்து ஒரு தனித்தன்மையோடு மக்களை சந்தித்த இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதில் எந்த மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனால் மற்ற கட்சிகள், சில கட்சிகள் அதுலேயே வந்து அவங்க வந்து நான் எங்கள் கூட்டணியில் வந்து வரேன்னு சொல்லி விருப்பப்படும் போது அது எப்படி நம்ம வந்து வேணான்னு சொல்ல முடியும்? அது எந்த கட்சியும் நான் சொல்ல மாட்டேன். நான் அது வந்து இறுதி பெறும்போது தான் அது பொதுச்செயலாளர் சொல்லுவார். அது அதனால் வரவங்களை வந்து நம்ம வேணாம்னு சொல்ல முடியாது. அதில் வரவங்களை வந்து சேர்த்து ஒரு ஒட்டுமொத்தமாக வந்து ஒரு பாசிச சக்தி, ஒரு தீய சக்தி, புரட்சியாளர் அடையாளம் காட்டிய தீய சக்தி திமுக, ஏன்னா மக்கள் விரோத சக்தி, ஒரு மக்களுக்கு எந்தவித நன்மை செய்யாத ஒரு சக்தி, மக்களுடைய விரோதத்தை முழுமையாக சம்பாதித்த ஒரு சக்தி, அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் எதுவும் செய்யாத ஒரு சக்தி, விலைவாசியிலிருந்து சட்ட ஒழுங்கு சீர்கேடுகள் வந்து எல்லா விதமான அளவுக்கு வந்து ஒரு பெரிய அளவுக்கு வந்து மக்கள் துன்பப்படுகின்ற ஒரு ஆட்சியை நடத்தி இந்த ஆட்சியை அப்புறப்படுத்தணும். 2026 மீண்டும் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் ஆட்சி, அம்மாவுடைய ஆட்சியை பொறுத்தவரை நம்முடைய எடப்பாடி கழக பொதுச்செயலாளர் எடப்பாடி தலைமையில மலரணும். ஸோ இதை நோக்கி போகும்போது இதுக்கு முன்னோடியாக இப்போ பாராளுமன்ற தேர்தல் ஒரு அச்சாரமாக 40 வந்து எங்களுடைய இலக்கு. அதாவது எங்களுடைய இலக்குனா கூட்டணி எங்களோட வரவங்களும் சேர்த்து தான் சொல்கிறேன். நாங்களோ இல்லைன்னா எங்கள் கூட்டணி வர கட்சியில் சேர்த்து இலக்கு என்ற நிலை வரும்போது 40 நமது என்ற அடிப்படையில் கண்டிப்பாக நாங்கள் வெற்றி பெறுவோம். ஏன்னா அந்த அளவுக்கு நீங்கள் மக்கள் வெறுத்திருக்காங்க. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு தமிழ்நாட்டில் தாராளமாக கிடைக்கிறது இன்னைக்கு கஞ்சா அப்படின்னு இதுதான் தாராளமாக கிடைக்குது. வேற என்ன வந்து குடி தண்ணீர் எதாவது கிடைக்குதா? எவ்வளோ கஷ்டம், மழை பெஞ்சிருக்கு, குடி தண்ணீர் கஷ்டப்படுறாங்க. இன்னைக்கு மக்கள் வந்து அடிப்படை கட்டமைப்பு வசதி இல்லை, விலைவாசி ஏறிட்டு இருக்கு, சட்டம் ஒழுங்கு மோசம், அப்புறம் வீட்டு வரி உயர்வு, சொத்து வரி உயர்வு, பால் வரி உயர்வு, இப்படி பல்வேறு வரி உயர்வுல மக்கள் வந்து இன்னைக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அப்படி வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது எதை பற்றியும் கவலைப்படாம, அதாவது ரோம் நமக்கு தான் தீப்பற்றி எரியும் போது நீரோமன பிடில் வாசித்த கதையை இன்னைக்கு வந்து எதை பற்றியும் கவலைப்படாத சிஎம் ஒருத்தர், அவர் இங்கே தமிழ்நாட்டில் இருந்தாலும் ஒன்று தான், இல்லைனாலும் ஒன்று தான். அவர் பாட்டு ஊருக்கு போயிட்டார் அவர், அதனால் அவர் ஊருக்கு போயிட்டார் அவர். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு ஆட்சி நடக்குதுன்னே தெரியல இன்னைக்கு. அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து மக்கள் வந்து இன்னைக்கு ரொம்பவும் இன்னைக்கு வெதும்பி இருக்க நிலையில கண்டிப்பாக வந்து எங்களை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவுக்கு வந்து ஒரு மகத்தான வெற்றியை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெறும்.
மது மது
அப்ப அதிமுக தனித்து நிற்கவும் தயார், கூட்டணி ஒருவர் ஏற்கவும் தயார்.
என்னங்க?
அப்ப அதிமுக தனித்து நிற்கவும் தயார், கூட்டணி ஒருவர் ஏற்கவும் தயார்.
இல்லைங்க, இப்போ அதான் நான் சொன்னேனே, இப்போ நீங்கள் தலைப்பு போடணுன்னா இப்போ இதை வச்சு எப்படி வேணாலும் போடுவீங்க நீங்கள், புரியுதுங்களா? அப்படி சொல்லக்கூடாது. அது எங்களை பொறுத்தவரை நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, எங்களோட கட்சிகள் வரும்போது அந்த கட்சிகளை சேர்த்துட்டு தான் நாங்கள் போவோம் நாங்கள். அதனால் அதுக்கு வந்து நீங்கள் கேட்குற அந்த ரெண்டு கேள்விக்கும் பதில் வந்து கூடிய சீக்கிரம் வரும், தேர்தல் நேரத்துக்கு முன்னாடி வரும், புரியுதுங்களா?
மது மது
அதனால் எந்தெந்த கட்சி எங்களோட இருக்குன்றது தேர்தல் நேரத்தில் சொல்லுவோம்.
மதுபான விலையெல்லாம் ஏற்றிருக்கிறாங்க. அந்த விலையேற்றம் வந்து எதை காட்டுது?
ஏற்கனவே வந்து அன்அஃபிஷியலாக 10 ரூபா, 10 ரூபா பாலாஜி, அந்த 10 ரூபா பாலாஜி வந்து வாங்கி 10 ரூபா பாலாஜி இப்போ உள்ளே இருக்காரு. இப்போ அஃபிஷியலாக வாங்குறாங்க. அஃபிஷியலாக வாங்குறது அது அரசு கருவூலத்துக்கு போதா இல்லை தனிப்பட்ட கருவூலத்துக்கு போகிறதான்றது ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம்.
இல்லை சார், எம்ஜிஆருடைய பிறந்த நாளை வந்து இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக அதிமுக கொண்டாடிட்டு வரீங்க. இந்த சூழல்ல திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ ராசா வந்து எம்ஜிஆர் குறித்து ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தி ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசியிருக்காரு, பார்த்துருப்பீங்க.
இல்லை, இது வந்து ஒரு மிகவும் வந்து ஒரு கடுமையான கண்டனத்துக்குரிய ஒரு கருத்து.
உங்க கருத்து எப்படி?
இது கருத்தும் சொல்லக்கூடாது, ஒரு ஒரு தரம் தாழ்ந்த ஒரு விமர்சனம் அது. அதை தரம் தாழ்ந்தவங்களுக்கு தான் பொதுவாக வந்து இந்த மாதிரி புத்திலாம் வரும். ஏற்கனவே ராஜா பொறுத்தவரை 2G ஸ்பெக்ட்ரத்தில் ஏற்கனவே வந்து இமாலய ஊழல், நம்ம தமிழனுடைய கௌரவம் இந்தியா முழுவதும் இருந்தது. அந்த தமிழனுடைய கௌரவத்தை இந்தியா முழுமைக்கு சிதைத்த ஒரு கட்சி திமுக. சிதைத்தவர் யாருன்னா ஆ ராசா. இந்த ராசா வந்து திகார் ஜெயில் போனார். அங்கே என்னாச்சுன்னு தெரியல, மரம் கலண்டு போச்சு. அந்த மரம் கலண்டு போனதுனால இந்த மாதிரி வந்து அவர் தலைவரை பற்றி ஒரு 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 கேட்கக்கூட முடியாத அளவுக்கு வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு சொற்றொடர் சொல்றது நிச்சயமாக வந்து அது எந்த ஒரு தொண்டரும் நிச்சயமாக ஏற்றுக்க மாட்டான். இதை நாங்கள் திருப்பி சொன்னோம்னா கண்டிப்பாக தாங்க மாட்டாங்க. மொத்தத்தில் மரம் கலண்டு போன Raja அவருடைய தலைவருக்கு நான் சொல்ல முடியும், தலைவர் சொன்ன எங்கள் எம்ஜிஆரை சொன்ன மாதிரியே சொல்ல முடியும். உங்கள் தலைவர் லூஸு, உங்கள் தலைவர் புள்ள லூஸு, உங்கள் தலைவருடைய பேரன் லூஸு, மொத்தத்தில் உங்கள் கட்சியில் இருக்க எல்லாம் லூஸு போங்கடா. அந்த மாதிரி வந்து இப்படி வந்து ஒரு நினச்சி பார்க்கணும். அவருடைய தராதரம் என்ன, உன் தராதரம் என்ன? அவருடைய உங்கள் தலைவருடைய குடும்பம் வந்து நடுத்தருவுக்கு வந்தப்போ உங்கள் தலைவருடைய குடும்பத்தை வந்து வந்து காப்பாற்றி எங்கள் தங்கம் படத்து மூலமாக அதை வந்து உடனடியாக வந்து கடனை அடைச்சு, இது முரசொலி மாறனே வந்து ஒரு பத்திரிகையில் சொல்லியிருக்காரு, பேட்டியா கருத்து சொல்லியிருக்காரு. இதெல்லாம் வந்து ராஜா மறந்துட்டாரா? அது சரி, உங்கள் தலைவர் வந்து வாழ்நாள் முழுவதும் நன்றி கடன் பட்டிருக்கணும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் நன்றி கடன் பட்டிருக்கணும். ஏன்னா எங்கள் தலைவர் தான் திமுக வளர்த்தவர். எங்கள் தலைவர் வந்து புரட்சி தலைவர் வந்து இல்லைன்னா கருணாநிதியே கிடையாது. தலைவர் அண்ணா இறந்த பிறகு வந்து காலில் உழுகாத குறையா கெஞ்சி அன்னைக்கு வந்து முதலமைச்சர் பதவி வாங்குறதுக்கு அன்னைக்கு யார் அன்னைக்கு உறுதுணையா இருந்தா முதலமைச்சர் வர்றதுக்கு? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் டாக்டர் நாவலர் வர்றதுக்கு இருந்தார். ஆனால் அதை தடுத்து எப்படியாவது என்ன கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு கெஞ்சி கெஞ்சி அந்த அளவுக்கு வந்து புரட்சி தலைவர் வந்து முதலமைச்சராக உருவாவதற்கு அன்னைக்கு வழிகோலிட்டவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். இந்த ராஜாவுக்கு தெரியுமா அது? நேற்று பெய்த மழையில முளைச்ச காளான், இந்த காளான் வந்து போய் தராதரம் இல்லாமல் வந்து அவ்வளோ பெரிய ஒரு தலைவர் வந்து போய் விமர்சனம் பண்ணுது. தகுதி இருக்கா அந்த காளானுக்கு? இது புத்தி இருக்கா, அறிவு இருக்கா அந்த மர கழட்டு போன அந்த காளானுக்கு? இது அது யோசிக்கணும். நம்ம தலைவருடைய குடும்ப கடன் அடைச்ச மாபெரும் தலைவர், பொதுச் செயலாளர் பக்கத்தில் இருக்கார் துரைமுருகன், அவரை படிக்க வச்சது யார்? போய் கேளு ஆ ராசா, போய் கேளு, பொதுச் செயலாளர் யார் படிக்க வச்சாரு? சம்பாதித்த சொத்தெல்லாம் தானம் தர்மம் வழங்கி அத்தனை பேரை காப்பாற்றி அவ்வளோ தூரம் வந்து ஈகை குணம் படைத்த ஒரு மாபெரும் தலைவர், அவரை போய் வந்து சிறுமைப்படுத்த நினைச்சா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தொண்டரும் மன்னிக்க மாட்டான். கண்டிப்பாக இதுக்கு மேலே வந்து பதில் சொல்றதுக்கு எங்கள் தொண்டரும் தயாராக இருப்பாங்க. வாங்கி கட்டிக்காது தயவுசெய்து, அதான் சொல்கிறேன். அதோடு மட்டும் இல்லாமல் ஒன்று நினைக்கணும், நீங்கள் வரலாறுன்னு பார்த்தா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அன்னைக்கு வந்து திமுகவில் இருக்கும்போது தான் இவருடைய தலைவரே வந்து கருணாநிதி முதலமைச்சராக இருந்தது, அமைச்சராக இருந்தது. அது தெரியுமா இந்த ராசாவுக்கு, நன்றி கெட்ட ராசாவுக்கு? இன்னைக்கு திமுகன்னு சொல்லி ஒரு அவங்க குடும்பத்தில் இருந்துக்கிட்டு அந்த குடும்ப கட்சியில வந்து ஒரு சென்ட்ரல் மினிஸ்டரா இருக்குன்னா அதுக்கு ஆரம்ப காலத்துல வந்து அந்த கட்சியை வளர்த்தது யாரு? புரட்சி தலைவர் எம்ஜிஆர். உண்மையிலேயே பார்த்தா புரட்சி தலைவர் போட்ட உப்பு, அந்த உப்பை சாப்பிட்டு தான் இந்த ராசா வந்து இந்த கொழுப்பு எடுத்து ஆடுறா போல. அது உப்புக்காவது நன்றி நினைக்கணும் இல்லையா? இன்னைக்கு நம்ம தலைவருடைய குடும்பத்தை காப்பாற்றினாரு, நம்ம தலைவர் வந்து முதலமைச்சராக இருக்கிறதுக்கு உதவி செஞ்சாரு, நம்ம தலைவர் வந்து அமைச்சராக இருக்கிறதுக்கு உதவி செஞ்சாரு. உண்மைதானே? இப்போ அவரே வந்து 72ல கட்சி ஆரம்பிச்சப்ப அவரால் கருணாநிதியால் அமைச்சராக முடிஞ்சுதா? ஒரு அமைச்சராக முடியலையே. ஒரு முதலமைச்சராக முடிஞ்சுதா? முடியலையே. 11 வருஷம் மனவாசல்ல அனுப்பிச்சு விட்டார். அதை இந்த ராசாவுக்கு ஏன் தெரியல? அதை அதில் ஒரு மகத்தான தலைவரை இப்படி நேற்று பெய்த மழையில முளைச்ச அந்த காளான், இந்த தருதலை, இந்த மரக்கண்டு போன அந்த ராசா வாயை மூடின்னு தான் நல்லது. இல்லைன்னா வாங்கி கட்டிப்பாங்க. அவ்வளோதான் சொல்கிறேன்.
அதிமுக தேர்தல் நெருங்குவதனால பாஜக விட்டு வெளியே வந்து நாடகம் ஆடுறாங்க. அதிமுக தேர்தல் நெருங்க நெருங்க பாஜக விமர்சிக்கிறாங்க. ஆனா உண்மையாலுமே வெளியே வரல. உதாரணமா பிப்ரவரி 16 நாடு முழுவதும் நடைபெறக்கூடிய போக்குவரத்து தொழிற்சங்களுடைய வேலை நிறுத்தத்துல அதிமுக தொழிற்சங்கங்கள் பங்கேற்கல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை கூட்டணி கட்சிகள் வைக்கிறாங்க. அதிமுக கூட்டணி கட்சிகள் வைக்கிறாங்க.
இல்லை, அதாவது திமுகவை பொறுத்தவரையில் அவங்க தான் வந்து BJP க்கு முழு கொத்தடிமை. ஏன்னா 5 வருஷம் வந்து 98லேருந்து நாங்கள் வந்து ஆக்சுவலாக வந்து வித்ட்ரா பண்ணிட்டோம். அம்மா வித்ட்ரா பண்ணிட்டாங்க வாஜ்பாய் அரசாங்கத்தை. அதன் பிறகு போய் ஒட்டிருந்து யார்? 99லேருந்து 99, 2000, 2001, 2003, 2004, 5 வருஷம் ஒட்டிட்டு அங்கே வளங்குலுக்கி இலாக்கெல்லாம் பெற்று வளமானது யாரு? இந்த குடும்பம் தானே இது. அப்போ வந்து கொத்தடிமை யார் இருந்தது? சரி, இன்னைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கோபேக் மோடின்னு சொன்னீங்க, இன்னைக்கு கம் கம் மோடின்றீங்க. இன்னைக்கு மாற்றிட்டீங்க நிலைப்பாடு. இன்னைக்கு மாற்றி நிலைப்பாடு. அப்போனா ஒரு எழுதப்படாத ஒப்பந்தம், எழுதப்படாத ஒப்பந்தம் BJP க்கும் திமுகவுக்கும் உண்டாயிருக்கு. BJP க்கும் திமுகவுக்கும் உண்டாயிருக்கு. அதை நம்முடைய இஸ்லாமிய மக்கள் புரிஞ்சுட்டாங்க. அதில் இவங்க என்னதான் எங்களை பற்றி சொன்னாலும் இனிமேல நம்புற மாதிரி இல்லை. ஆனால் நான் எங்களை பொறுத்தவரை சொல்கிறேன், எடுத்தா ஒரு முடிவு அது எடுத்தது தான். முன்ன வச்ச கால பின்வாங்குற அந்த கதையை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு என்றைக்குமே கிடையாது. அதனால் வந்து நாங்கள் எடுத்த முடிவுன்றது எப்போதுமே சரி, இப்போதும் சரி, எப்போதுமே சரி, BJP யோட உறவு இல்லை, உறவில்லை, உறவில்லை.
மாநிலத்தில் Annamalai மட்டுமே குறை சொல்றாங்க. ஆனா மத்தியில் இருக்கக்கூடிய மோடியோ அமித்ஷாவையோ அதிமுக யாரும் விமர்சித்து பேசல. பத்தாண்டு ஆட்சி என்பது மட்டும் குறிப்பிடுறாங்களே தவிர என்னன்னு குறிப்பிடலங்கிறதையும் விமர்சனமா வைக்கிறாங்க.
அதுதாங்க இப்போ தேர்தல் வருதுங்க. தேர்தல் வரும்போது நீங்கள் பாருங்க, நீங்கள் என்ன இப்போ 10 ஆண்டு ஆட்சியில் தமிழ்நாட்டில் என்ன அவ்வளோ மத்திய சர்க்கார் வந்து தேனும் பாலும் ஆறு ஓடுற அளவுக்கு பண்ணிட்டாங்க. அதை நாங்கள் சொல்கிற விதத்தில் சொல்லுவோம் நாங்கள், புரியுதுங்களா? அதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து யாராக இருந்தாலும் சரி, நான் தமிழ்நாட்டுக்கு இழைக்கப்படுகிற துரோகத்தை மக்கள் மத்தியில் கண்டிப்பாக எடுத்து சொல்லுவோம். அதில் எந்த மாறுபட்ட கருத்தும் இல்லை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.